இன்றைய மன்னா நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 23வது வசனம். கர்த்தர் இந்த வசனத்தின் மூலமாக இந்த பிப்ரவரி மாதத்தை கர்த்தர் நமக்கு ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த பிப்ரவரி மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வசனமாக கர்த்தர் இந்த வசனத்தை கொடுக்க விரும்புகிறார். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 23வது வசனம். அதற்கு கர்த்தர், உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொன்னார். கர்த்தர் கிதியோனுக்கு கொடுத்த ஒரு வார்த்தை. கிதியோன் பயந்தார். பயந்த போது கர்த்தர் சொன்னார், உனக்கு சமாதானம், பயப்படாத, நீ சாவதில்லை. எதற்காக பயந்தார்? கர்த்தருடைய தூதனை முகமுகமாய் கண்டேன் என்று சொல்லி பயந்தார். அந்த நாட்களிலே கர்த்தருடைய தூதனையோ கர்த்தரையோ அவர்கள் கண்டுவிட்டால் செத்து விடுவோம் என்கிற ஒரு பயம் ஜனங்களுக்குள்ளாக இருந்தது. ஏனென்றால் மகா பரிசுத்தமான தேவன், அவரை முகமுகமாய் பார்ப்பது தகுதியில்லாத ஒரு காரியம், நாம் செத்து விடுவோம் என்று ஜனங்கள் பயந்த ஒரு காலம். ஆனால் அந்த காலத்துல தான் கிதியோன் பயந்தார். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை பார்த்து சொன்னார், பயப்படாத, உனக்கு சமாதானம், நீ சாவதில்லை என்று சொன்னார். இன்றைக்கு உங்களை பார்த்து கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்ல விரும்புகிறார், பயப்படாத, உனக்கு சமாதானம். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் பயந்து கொண்டிருக்கலாம், அல்லது ஒருவேளை நான் மரித்து விடுவேனோன்ற ஒரு பயம் இருக்கலாம், அல்லது வியாதி வந்து விடுமோ என்ற ஒரு பயம் இருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் உங்களை பயமுறுத்தலாம். ஆனால் உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத, உனக்கு சமாதானம். இந்த வார்த்தையை கொண்டு இந்த மாதம் முழுவதும் கர்த்தரிடத்துல கேட்டு அவருடைய சமாதானத்தை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த பிப்ரவரி மாதத்துக்குரிய வாக்குத்தத்தமா இந்த வசனத்தை தருகிறக்காக நன்றி. பயப்படாத, உனக்கு சமாதானம், நீ சாவதில்லைன்னு சொன்னீங்களே, உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய சமாதானத்தினால் நிரப்புவீராக. உம்முடைய சமாதானம் ஒரு நதியை போல இறங்கி வருவதாக. எல்லா பயத்தையும் கர்த்தர் நீர் நீக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் அவங்களுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா பயங்களும் நீங்குவதாக. ஆண்டவரே, உம்முடைய சமாதானத்தை நதியை போல தருவீராக. இந்த மாதம் முழுவதும் கரம் பிடித்து நடத்துங்க, பயத்தெல்லாம் நீக்கி போடுங்க, அற்புதங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.